சொல்ல சொல்ல எழுதுறீங்களா? மெய் எழுத்துக்கள். ஓகே. இச்சை எலுமிச்சை. பெருசா போடுங்க. சூப்பர். இன்னு கண். இன்னு கண். ஓகே. இத்து வாத்து. இத்து வாத். வாத்து எழுதிட்டியா? இப்பு பட்டம். இய்யு நாய். போடு போடு தங்க. Very good. ஈ நாய். இல்லு மயில். இல்லு மயில். இரு புற்று. ஷந்த் சூப்பராக எழுதுறான்டா. இரு புற்று. வெரி குட். சமத்து குட்டிடா அது. Very good. இக்கு கொக்கு. சூப்பர். என்ன பாருங்க. சூப்பர் சும்மா அஷந்துக்கு தொப்பி போடுமா. சூப்பர். ஓகே ராஜா, வளையல் இருக்கிற காயின் யார் எடுக்கிறீங்க பார்க்கலாம். எடுங்க. வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ட்ரை பண்ணுங்க. யார் தான் எடுக்கிறாங்க பார்ப்போம். வளையல்லேருந்து காசு எடுத்து எனக்கு காட்டணும். Very good. அபி ஒன்று வச்சுக்கிடா பக்கத்தில். புஷ்பராஜ் ஒன்று எடுத்துட்டான். சூப்பர். புஷ்பராஜுக்கு தொப்பி போடலாமே. ரெண்டு எடுத்துட்டா போடுமா. இன்னொன்று எடுக்க முடியுதா பார். புஷ்பராஜ் எடுங்க. புஷ்பராஜ் ரெண்டு எடுத்திருக்கான். சூப்பர் புஷ்பராஜ், சூப்பர். அபி ஒன்று எடுத்திருக்கு. ரெடி, ஸ்டார்ட் தங்கம். ஃபர்ஸ்ட் கத்திஜா விட்டு பாலா கிட்ட கொடுத்துரு. ஆ போ, எடுத்துக்குமா, போடுங்க. Very good. எந்த குரூப்பில் நிற்கிறாங்க? ஸ்ட்ரைட்டாக நிற்கணும். ஆ போயிடுமா. எடுத்து கொடு. பூஜா கிட்ட கொடுங்க. போடுங்க, ஃபாஸ்ட்டாக போடுங்க. ஆ பூஜா பால் எடுத்து கொடுங்க அவங்ககிட்ட. புஷ்பராஜ் கிட்ட கொடுங்க. சூப்பர். இன்னும் இந்த குரூப்பில் ஒருத்தன் தான் இருக்கான். நீ தான் அவங்க ரெண்டு பேரை வின் பண்ணணும். Super super. ஆ அபி பார்த்து, ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. எந்த குரூப்? தொப்பி ரெடியாக வச்சுக்கோங்க ராஜா. சூப்பர், வெரி குட். புஷ்பராஜ் குரூப்புக்கு தொப்பி போடுமா. மூணு பேர் நில்லுங்க ராஜா. ஆய் சமத்துக்கிட்டீங்களா? சூப்பர். ரெடியா செல்லம்? கவனமாக குதிங்க. முக்கோணம். சூப்பர். வட்டம், சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், வட்டம், சதுரம், முக்கோணம், வட்டம், வட்டம், முக்கோணம், செவ்வகம். ரீமா அவுட்டு. தப்பு போடுமா. அப்படி அஸ்வந்துக்கு தொப்பி போடு செல்லம். ஆய் சமத்து குட்டிடா, சூப்பரா. Good morning. இந்த ஸ்டிக் மூவ் கேமில் 9 + 7 வச்சுருக்கேனா, மாற்றி ஆன்சர் கொண்டுட்டு வாங்க பார்க்கலாம். தப்புடா. ஓகே, நீங்கள் போங்க. கத்திஜா பண்ணுங்க. என்னதுடா, ஏதோ ஒரு குச்சி எடுத்துட்டா, தப்புடா. அங்கே வைங்க. அம்முக்குட்டி, 9 + 7 இருக்குடா. ஒரே குச்சி தான் ரிமூவ் பண்ணால் உனக்கு ஆன்சர் வரணும். ஹேமா யோசிங்க. ரெண்டு பேருமே தப்பாக பண்ணிட்டாங்க ராஜா. வைங்க. எங்கே வைக்க போகிறீங்க? என்ன ஆன்சர் சொல்லுங்கள். ஆன்சர் என்னது?
5 + 7 12.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. சூப்பரா குட்டி, பார்த்துக்கோங்க. இப்போ தனுஸ்ரீ ஒரு நம்பர் எழுதுவா. கடைசியில் கரெக்டாக வருதான்னு போர்டில் தானேஷ் எழுதுவான். எழுதுறா தங்கம், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எழுதுங்க பார்க்கலாம். ஓகே, அடுத்தது நல்லா எழுது. தப்பு. என்ன நம்பரு மா? கரெக்டாடா நான் சொன்ன நம்பரா நீ எழுதிருக்க? நீ என்ன சொன்ன நம்பர் உனக்கு? நான் போடு 69 போய் போர்டில் எழுது. தப்பாக போட்டான் பாரு. ஏய், நான் சொன்ன நம்பர் என்னது ராஜா? அவன் போட்ட நம்பர் என்னது? எழுத்து போட்டா இ, அப்ப தப்பு. ஏ ஓகே ராஜா, கப்பு கவுண்ட் பண்ணலாமா? வெரி குட். அழகாக நடந்து வாங்க பார்க்கலாம், கப்பு கீழே விழாம. பொறுமையா ஆலியா, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. விழுந்தா அவுட்டு கொடுத்துருவேன். போயிடுங்க ரெண்டு பேரும். பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, போயிடுங்க. சனா பாத்திமா தான். கிளாப் போடுங்க சனாவுக்கு எல்லாரும். போடுறா சனா. அப்படியே உக்காந்து ஏந்துக்கங்க பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அம்முக்கு தொப்பி போடுறா செல்லம். சமத்து குட்டிடா. சூப்பர், கிளாப் போடு.